ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ எங்கே உட்காந்துட்ருக்கேன்னா, இங்கே இந்த பஸ்லாம் இந்த சாப்பிட்ற டீ குடிக்க நிற்பாங்க தெரியுமா, அந்த இடத்துல தான் இருந்துகிட்ருக்கேன். இறங்கிட்டேன். ஏன்னா நான் வந்து கேட்டேன், தண்ணி இல்லைன்னா டீ ஏதாச்சும் வாங்கி கொடுங்க, பால் ஏதாச்சும் வாங்கி கொடுங்க பாப்பாவுக்கு, அந்த மாதிரி நான் கேட்டேன். அதுக்கு கூட காசு இல்லை. பஸ்ஸுக்கே நான் தான் டிக்கெட் எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே சொல்லுங்கள், நான் பண்ணுறது தப்பு இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா ஒன்றுத்துக்குமே உதவாத ஒரு ஆளை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஏதாச்சும் ஒன்று நீ வேணாம் நீ போ அப்படின்னா ஊனா ஒரு பொண்ணு இப்படி வந்து அழுவா. இதுக்கு முன்னாடி லைவ்லாம் பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு அந்த ஒரு வார்த்தை, என் காசு நான் குடிக்கிறேன், அப்படி ஒரு திமிர் பேச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா காசு இல்லைன்னொன்னே அப்படியே அழுவுறது, ஐயோ என்னை சரண்யா மன்னிச்சிரு சரண்யா. இதெல்லாம் எப்படி தெரியுமா இருக்குது, ரொம்ப ரொம்ப இதாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து என்னால் முடியல, காசு இல்லைன்னொன்னே நான் நீ தயவு செய்து இந்த பஸ்ஸில் போயிரு, இல்லைன்னா என் கூட நிற்காத அப்படின்னு சொன்னால், நான் உன் கூட தான் நான் வருவேன் அப்படின்னு ஒரு அடத்தில் நிற்காரு ஃப்ரெண்ட்ஸ். நான் என்ன பண்ணுறது, எனக்கு எப்படி தெரியுமா இருக்குது? நீங்களே சொல்லுங்கள், இந்த மாதிரிலாம் ஒரு ஆள் இருப்பாங்களா, ஒரு ஜென்மம் இருக்குமான்னு சொல்லுங்களேன். 5 நாளைக்கு முன்னாடி இதே மாதிரி தான் சண்டை வீட்டில் எனக்கும் அவருக்கும். ஒரு பைசாவுக்கு வழி இல்லாமல் இங்கே ஏன் நீ இருக்கிற அப்படின்னு சொன்னோன்னே, நீ வேலைக்கு போன்னு சொன்னது தான். நான் வேலைக்கு நீ போயிட்டு இங்கேயே வரக்கூடாது வேணாம் அப்படின்னு நான் அப்போவே சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் அவர்கிட்ட. அதுக்கு வந்து என்ன தெரியுமா சொல்லிட்டு போனார், நான் இருந்தாலும் இருப்பேன் செத்தாலும் சாவேன் அப்படி இப்படின்னு திட்டிட்டு கேவலமாக திட்டிட்டு என்னைய போனார் ஃப்ரெண்ட்ஸ். அதோடு போனவர் தான். ஒரு ஃபோன் ஒரு இது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக நான் சொல்ல போனால் எதுவுமே இல்லை. எதுவுமே இல்லாமல் அப்படி போயிட்டார். நேற்று நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு இங்கே வந்திருக்கேன். நைட்டு ஃபோன் அடிக்கார், ஒரு 7 மணி இருக்கும் அப்போது. நான் இந்த மாதிரி நாகர்கோவில் வந்திருக்கேன், காட்டாத்தூர் அந்த வீட்டில் நிற்கிறேன் அப்படின்னு ஃபோன் அடிக்கார். நான் உடனே நான் திருச்செந்தூரில் இருக்கேன், நான் அன்றைக்கி தான் வந்தேன் அப்படின்னு சொன்னோன்னா, நான் திருச்செந்தூர் கிளம்பி வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டார் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வீட்டில் நான் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மத்தியானம் வர்ற வரைக்கும் காசு இல்லாமல் எதுவும் சாப்பிடாம இருந்திருக்காரு. அப்போ எனக்கு எவ்வளோ இதாக இருக்கும். அப்போ நானே எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் தெரியுமா உங்களுக்கெல்லாம்.
என்னால் என் குழந்தைய பார்க்க முடியாது. முடியாதுன்னா முடியாது மீன்ஸ் பணம் வழியாக என்னால் அந்தளவுக்கு நான் இல்லை. அந்தளவுக்கு என்கிட்ட பணம் வந்து மாதத்துக்கு ஒரு தான் வரும். இந்த மாதம் வந்தது 10,000 வந்திருக்குன்னு வைங்களேன். 3000 அதுக்கு போச்சு, வாடகைக்கு போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் 1000 இவருக்கு கொடுத்து நான் பெங்களூருக்கு அனுப்பியிருக்கேன், நான் கொடுத்து. அதுக்கப்புறம் வீட்டு செலவு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்படி சமாளிச்சிட்டு இருக்கணும். இந்த மாதமும் நான் எடுத்து வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். 3000 நான் எடுத்து வைக்கணும் 15ஆம் தேதி. இல்லைன்னா நான் எங்கே போவேன் இப்போ நீங்கள் சொல்லுங்களேன். அப்போ இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது நம்மளை பார்த்தா? நீங்கள் நினைப்பீங்க பார்த்தோன்னே என்னடா இந்த பொண்ணு இப்படி பண்ணிருச்சு அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் எனக்கு அவ்வளோ வேதனை. அது போட்டு ஒரு சந்தோஷமும் இல்லை எனக்கு. அது போட்ட நாள்ல இருந்து நான் வந்து பட்ட வேதனை எனக்கு தான் தெரியும். அதுவும் தங்கம் இல்லை, நான் கழட்டி கொடுத்தது இப்போ தங்கம் கூட இல்லை. கல்யாணம் முடிஞ்ச ஒரு வாரத்தில் அவங்க போட்ட தாலியை கழட்டி வாங்கிட்டாங்க. அப்போவே வாங்கிட்டாங்க அவங்க. இது சும்மா தான் ஒரு தாலி கயிறுன்னு போட்டு இருந்தது. நான் இப்போ நீ போய்க்கோ, இனிமேல் எனக்கு எதுவும் வேண்டாம், நான் எதுவுமே நான் வந்து ஒன்று கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறேன். போகவே மாட்டேன் அப்படின்னு நிற்காரு, என் கூடயே தான் நிற்காரு. ஆனால் என்னால் ஏற்றுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். என்னால் கூட்டிகிட்டு போக முடியாது, என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. அவ்வளோதான், இதோட அவ்வளோதான். நான் வந்து தனியாக போய்க்கிறேன், நான் வந்து நாகர்கோவில் இங்கேருந்து தனியாக போய்க்கிறேன், நீ என்னமோ பண்ண அப்படின்னு நான் சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்னதே சில பேருக்கு பிடிக்காம இருக்கலாம், சில பேருக்கு சரண்யா இப்போ மாச்சும் ஒரு முடிவாக எடு அப்படின்னு இருக்கலாம். நான் முடிவாக எடுக்கணும்னு தான் நான் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் முடிவுன்னு நான் நம்புகிறேன்.